கிருஷ்ணன்ட்ட அதீத பக்தி உடையவர். கிருஷ்ணருக்கு அப்படி அலங்காரம் பண்றவர். ஒவ்வொரு நாளும் அலங்காரம் பண்ணி தீபாராதனை எல்லாம் முடிச்சு நைவேத்தியம்லாம் சாத்திட்டு கடைசியா நடைய சாத்திட்டு போவார். அவ்வளோ அழகா இருக்கும். மறுநாள் காலைல வந்து பார்த்தா கிருஷ்ணர் முகத்துல இந்த இடது கண்ணுகிட்ட ஒரு சாணி உருண்டை ஒட்டி இருக்கும். பட்டாச்சாரியாருக்கு ஒரே குழப்பம், எல்லாமே சாத்திட்டு தானே போறோம், எவன்டா அவன் அந்த சாணி உருண்டைய கரெக்டா கண்ணனுடைய கண்ணுல வந்து படுற மாதிரி வச்சிருக்கானே, அவன் எவன்னு கண்டுபிடிச்சு உண்டு இல்லைன்னு பண்ணணும்னு தர்மகத்தாவை கூப்பிட்டு பேஷ்காரை கூப்பிட்டெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்றாரு, என்னென்னமோ பண்றாரு. அந்த காலத்துல வாட்ஸ்அப் எல்லாம் கிடையாது, ஒன்றும் வீடியோ எல்லாம் கிடையாது. இல்லைன்னா எடுத்து வாட்ஸ்அப்பில் நெட்டில் போட்டுடலாம், வைரல் ஆகிடும், போலீஸ் கேட்பா, ஏதாவது நடக்கும். இப்போ நடக்கலை. சரின்னு மறுநாள் கிருஷ்ணனுக்கு அதே மாதிரி பண்ணிட்டு எல்லா ஜன்னலையும் சாத்திட்டு பின்னாடி ஒரு சின்ன சாளரம் இருக்கும். இந்த மலர்கள் எல்லாம் வாடி போன மலர்களுடைய அழுகிய நாற்றம் வரக்கூடாதுங்கிறதுக்காக அது வழியாக தூக்கி போடுவார். அந்த சாளரத்தையும் ஒரு சின்ன பலகை வச்சு அடைச்சிட்டு போயிட்டார். ஆனால் மறுநாள் வந்து பார்க்குறாரு, அதே மாதிரி ஒரு சாணி உருண்டை. இவருக்கு ரொம்ப வருத்தமாக போயிடுச்சு. தொடர்ந்து பார்க்குறாரு, எப்போ பார்த்தாலும் அந்த சாணி உருண்டை இருக்கு. என்னென்னமோ செஞ்சு பார்க்குறாரு, முடியல. ஒரு நாள் இது எப்படி நடக்குதுன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கரெக்டாக கிருஷ்ணருடைய அந்த சன்னதி தெரிகிற மாதிரி ஒரே ஒரு ஜன்னலை மட்டும் திறந்துட்டு அந்த ஜன்னல் பக்கத்துலேயே நின்றுக்கிட்டே இருக்கார். விடிய காலையில் பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பிக்க போகிற நேரம் ஒரு மூன்றரை மணி இருக்கும். எங்கே இருந்தோ ஒரு உருண்டை சாணி ஓடி வந்து கண்ணனோட கண்ணில் வந்து ஒட்டிக்குது. அண்ணாந்து பார்க்குறாரு, எங்கன்னே தெரில. மறுநாள் என்ன பண்ணார், தர்மகர்த்தா பேஷ்காரெல்லாம் கூப்பிட்டு நடைய திறந்து ரெண்டரை மணிக்கே அங்கே இருந்து பார்த்தார். கரெக்டாக மூணு பத்து மூணு பதினஞ்சுக்கெல்லாம் சாணி உருண்டை வருது. மறுநாள் இன்னொரு பத்து பேரை வச்சுக்கிட்டு பார்க்குறாரு, அப்பயும் வந்து உழுவுது. எப்படின்னே தெரியலையே அப்படின்னு ஒரே குழப்பமாயி மனம் வந்து ரொம்ப வெறுத்து போயிட்டார். கிருஷ்ணன்ட்ட மனமுருக வேண்டார், என்ன கிருஷ்ணா இது எங்க நடக்குது எனக்கு கொஞ்சம் புரிய வைன்றார். ஒண்ணுமே சொல்ல முடியல. அந்த அசதியில தூங்கிட்டார். தூங்கும்போது அவருக்கு தெரியுது ஒரு கனவு. ஒரு வயதான மூதாட்டி டெய்லி காலையில மூணு மணிக்கு எழுந்துச்சு குளிச்சுட்டு வீட்டுக்கு வாசல் தெளிச்சு மிச்சம் இருக்கிற சாணி உருண்டை அப்படியே உருட்டி வாசல்கிட்ட நின்று கும்பிட்டுக்கிட்டு ஹரே கிருஷ்ணான்னு அப்படி தூக்கி போடுறான். அந்த சாணி உருண்டை அந்த ஊர்ல இருக்கிற கிருஷ்ணனுடைய சிலைக்கு வந்து ஒட்டிடுது. அப்படியே பதறி எந்திரிக்கிறார். கிருஷ்ணா என்ன இதுங்கிறார். அசரீரியா உளிக்குது. நீ எனக்கு பண்ற அலங்காரம், வெண்ணெய் காப்பு, நைவேத்தியம், எவ்வளவோ பண்ற துளசி மாலை, விதவிதமான மலர் மாலை, தீப தூப ஆராதனையை விட மனதார தன்னுடைய வேலையில் அந்த வயதான மூதாட்டி தனக்கு கையில் கிடைத்த எஞ்சியதையாவது எனக்கு தருகிறாள் பால், அவர்தான் உண்மையான என்னுடைய பக்தன்.